Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இந்த பெருநெஞ்சன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆணவம் கொண்டவன் சண்டையை தூண்டி விடுகிறானா. ஆணவம் கொண்டவன் சண்டை தூண்டி விடுகிறானா. ஆணவமும் பேராசையும் கொண்டவன் சண்டையை தூண்டி விடுகிறான். இந்த பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான். அந்த வார்த்தைக்கு அப்படியா அநேக மொழிபெயர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆணவமும் பேராசையும் கொண்டவன் சொல்லப்பட்டிருக்கு, மன மேட்டிமை உள்ளவன் சொல்லப்பட்டிருக்கு, பெருமை உள்ளவன் சொல்லப்பட்டிருக்கு, பேராசை உள்ளவன் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, பிடிவாதக்காரன் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பிடிவாதக்காரன் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்களா? சண்டையை தூண்டி விடுகிறார்களாம். சண்டையை தூண்டி விடுகிறார்கள், சண்டையை கிளப்பி விடுகிறார்கள். ஆனால் கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்பது, கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்போது தான் நம்மளுடைய வாழ்வில் செழிப்பு இருக்கும். எப்போ செழிப்பு இருக்கும்? கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கும்போது தான் நம்மளுடைய வாழ்வில் செழிப்பு இருக்கும். நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்கணும். இங்கே ரெண்டு ஆட்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான். நம்ம எப்படியாப்பட்டவர்களா இருக்கிறோம்? கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நம்ம பெருநெஞ்சனா இருக்கிறோமா? பேராசைக்காரனா இருக்கிறோமா? பிடிவாதக்காரனா இருக்கிறோமா? ஆணவம் கொண்டவர்களா இருக்கிறோமா? பெருமை உள்ளவர்களா இருக்கிறோமா? மன மேட்டிமை உள்ளவர்களா இருக்கிறோமா? இப்படிப்பட்டவர்கள் சண்டையை என்ன பண்ணுவார்களாம்? தூண்டி விடுவார்களாம், கிளப்பி விடுவார்களாம். அது மட்டும் இல்லை, தொல்லை தருகிறவர்களா இருப்பார்களாம், தொல்லை தருகிறவர்களா இருப்பார்களாம். கர்த்தரை நம்புகிறவனோ, கர்த்தரை நம்புகிறவர்களோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவனோ கொழுப்பான். கர்த்தரை நம்புகிறவனோ வெற்றி பெறுவான். கர்த்தரை நம்புகிறவனோ புஷ்டியாவான். ஹல்லேலூயா. அழகான இந்த வார்த்தைக்கு அழகான ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. அவசரப்பட்டு அவசரமாக முடிவெடுப்பது நீங்கள் கர்த்தரை நம்பவில்லை என்பதை காட்டுகிறது. அவசரப்பட்டு அவசரமாக முடிவெடுப்பது நீங்கள் கர்த்தரை நம்பவில்லை என்பதை காட்டுகிறது. ஆனால் நீங்கள் முழுமையாக கர்த்தரை சார்ந்திருக்கும் போது நீங்கள் இன்னும் கவனமாகவும் விவேகமாகவும் செயல்படுவீர்கள் வேதம் சொல்லுது. அன்பு தேவஜனமே, கர்த்தரை நம்புகிறோம். இன்னைக்கு அநேக சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு ஒரு நம்பிக்கை, அற்று போன நிலைமையில தான் ஆபிரகாம் இருந்தார். கர்த்தருடைய தூதன் வந்து சொல்லும்போது உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும்னு, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறக்கும் என்று சொல்லும்போது அவரோட நம்பிக்கை, நானும் முதிர் வயது உள்ளவன், என் மனைவியும் முதிர் வயது உள்ளவர்கள். அந்த வார்த்தை சொல்லும்போது ஆபிரகாம் நகைத்தான் சொல்லப்பட்டிருக்கு, சாராள் நகைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. எதனால? அவங்க சரீரத்து மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. வயது சென்றவர்களாக இருக்கிறோம், மூத்தவர்களாக இருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கிடையாது. கிடையாதுங்கும் போது கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் நோக்கி வரும்போது ஒரு உற்பவ கால திட்டத்தில் ஒரு குமாரனை சாராள் அணைத்து கொண்டிருப்பாள். எப்போ கர்த்தர் வானத்து நட்சத்திரங்களை கடற்கரை மணலை பார்த்து எவ்வளவா இருக்குமா, இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்குன்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எப்போ 75 வயதுல ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணாரு. அவர்கள் ஒரு ஆண்டு இராண்டு காத்தில்ல, அவர்கள் கிட்டத்தட்ட பல வருடங்கள் காத்திருந்தாங்க. 25 ஆண்டுகள் காத்திருந்தார் ஆபிரகாம். ஆபிரகாம் சாராளும் தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற 25 ஆண்டுகள் காத்திருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தரை நம்புகிறோம். ஆனா எப்படியாச்சும் நம்ம நம்பி தான், அவரை நம்பி தான் இவ்வளோ நாள் வாழ்கிறேன்னு, இன்னும் என் வாழ்க்கையில இந்த காரியங்கள் நிறைவேறலையே, என் வாழ்க்கையில திருமணம் நடக்கலையே, எனக்கு இன்னும் ஒரு குழந்தை பிறக்கலையே, எனக்கு இன்னும் ஒரு வேலையை கிடைக்கலையே அப்படின்னு ஏதோ இன்னும் நான் இடம் வாங்கலையே, இன்னும் வீடு கட்ட முடியலையே, என்னால் கடனை அடைக்க முடியலையே, நான் எதிர்பார்த்திருக்கிற காரியம் நிறைவேறலையே, அந்த கர்த்தரை தானே நம்பி இருக்கிறேன். அநேக சூழ்நிலையில நம்ம சொல்லுகிறது உண்டு. அன்பு தேவஜனமே, ஆபிரகாம் தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற 25 ஆண்டு காலம் காத்திருந்தார். கர்த்தரை நம்பின அவருடைய வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறினது. அவருடைய வாழ்வு தேவன் ஆசீர்வாதமாக வைத்தார், செழுமையாக வைத்தார். அது மட்டும் இல்லை, வரப்போகிற சந்ததி எப்படி இருக்கும் என்பதை தேவன் அவருக்கு சொல்லியும் கொடுத்தார். 400 ஆண்டுகள் அடிமையா இருப்பார்கள், தம்முடைய 4ஆம் தலைமுறையில் அவர்கள் விடுதலையாக்கப்படுவார்கள். கர்த்தர் வரப்போகிற காரியங்களை ஆபிரகாமுக்கு தேவன் தெரியப்படுத்தினார். தான் செய்ய போகிறது ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ, எல்லாவற்றையும் தேவன் ஆபிரகாமுக்கு அறிவித்தார். கர்த்தரை நம்புகிறவர்கள் தான் ஆசீர்வாதமா இருப்பாங்க. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு தேவன் தம்முடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவராக இருக்காங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருக்காய் காத்திருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கும். அன்பு தேவஜனமே, செழிப்பு இருக்கும். இன்றைக்கு சூழ்நிலையை பார்த்து என் பிள்ளை என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, என் குடும்பத்தார் என்ன நினைப்பாங்க, என் உறவுகள் என்னை குறித்து என்ன நினைப்பாங்க. சில நேரம் நம்ம நினைவு நினச்சி கொண்டிருக்கிற காரியங்கள் இது எப்படி ஆகும், எப்படி ஆகும். ஆனால் ஆபிரகாமுக்கும் அதே நினைவுகள் தான் இருந்தது, சாராளுக்கும் அதே நினைவுகள் தான் இருந்தது. இந்த வயசுல போய் எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்? சாராளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நினைவு இருந்தது, ஆபிரகாமுக்கு அப்படிப்பட்ட ஒரு நினைவு இருந்தது. ஆனால் நம்ம அநேக நேரம் நம்ம நினைவுகளை இது எப்படி நடக்கும், இதெல்லாம் நல்லாவா இருக்கும், நடைமுறைக்கு இது ஒத்து வருமா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் உங்களை என்னையும் குறித்து தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அன்பு தேவஜனமே, தேவன் தம்முடைய விருப்பத்தை வைத்திருக்கிறார். உங்களை குறித்து, என் மகனை குறித்து, என் மகளை குறித்து தேவன் ஒரு விருப்பத்தை வைத்திருக்கிறார். சில நேரம் நம்ம நிறைய நேரம் அந்த விருப்பத்தை, ஆண்டவருடைய விருப்பம் என்னை குறித்து என்ன இருக்குன்னு என்பதை அறியாததுனால நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்ம நினைவுகளால் நடக்கிற காரியங்களை நினச்சி நம்ம என்ன சொல்லிடுறோம்? ஆண்டவருடைய விருப்பத்துக்கு மாறாக சில காரியங்களை நம்ம நோ சொல்லிடுறோம், வேண்டாம், முடியாது அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லும்போது ஆபிரகாம் ஒரு வார்த்தையும் பேசலை, சாராள் ஒரு வார்த்தையும் பேசலை, அமைதியாக இருந்தாங்க, அமைதியாக இருந்தாங்க. வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் ஆண்டவரை நோக்கி ஒரு வார்த்தையும் பேசலை அப்படின்னு தான் இருக்குது வேதத்தில். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்களையோ கர்த்தரை ஆசீர்வதிக்கிறார், கர்த்தரை நம்புகிறவர்களையோ கர்த்தர் செழிப்படைய செய்கிறார், கர்த்தரை நம்புகிறவர்களையோ கொழுமை அடைய செய்கிறார், கர்த்தரை நம்புகிறவர்களையோ புஷ்டி அடைய செய்கிறார். அது மட்டும் இல்லை, கர்த்தரை நம்புகிறவர்களோ வெற்றி பெறுவார்கள், கர்த்தரை நம்புகிறவர்களோ செல்வந்தர்கள் ஆவார்கள் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தெய்வஜனமே, இன்றைக்கு எத்தனையோ சூழ்நிலைகள் நீங்கள் பார்த்துருக்கலாம். நினைவுகளால் அநேக வார்த்தைகளினால இன்றைக்கு சூழ்நிலையை பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆனால் இன்னைக்கு உன்னதமான தேவனுடைய விருப்பம் உங்களை குறித்து என்ன குறித்து என்ன இருக்குது என்பதை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். கர்த்தரை நம்பி வாழ்கிற நம்ம, ஆண்டவரே என் வாழ்வில் இருக்கிற எல்லா தடைகளை நீக்கிற கர்த்தர் நீங்கள் தான்ப்பா, உங்களை தான் நம்பி இருக்கிற ஆண்டவரே. இத்தனை ஆண்டு காலம் ஆயிருக்கு ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய உங்களால் முடியும் ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க உங்களால் முடியும்ப்பா. அன்னாள் காத்திருந்தாங்க. தேவனுடைய வார்த்தை வந்ததுக்கப்புறம் அவர்கள் துக்கமுகமாக இருக்கல. கர்த்தரை நம்பி கர்த்தருக்காய் காத்திருந்த அன்னாளுடைய வாழ்க்கையில பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தரை நம்பி காத்திருந்த ரூத்தோட வாழ்க்கையில கர்த்தர் மகளுக்கு ஒரு வாழ்வை கொடுத்தார். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நம்பி காத்திருந்த ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையில தேவன் வாக்குத்தத்தத்தை பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தரை நம்புகிற உங்களை கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார். உங்க திருமண காரியங்கள்ல, குழந்தை பாக்கியங்கள்ல, உங்க வேலை காரியங்கள்ல நீங்க கர்த்தருக்காய் காத்திருங்க. கர்த்தருக்காய் நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமா சாய்ந்து என் கூப்பிடுதலை சத்தத்தை அவர் கேட்டார், விண்ணப்பத்தை அவர் கேட்கிற கர்த்தரா இருக்கிறாருங்க. கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருங்க. இன்றைக்கு அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்ம காத்திருக்கிறது என்பது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்கள் அன்றுடைய விருப்பம் என்ன என்பதை நாங்கள் அறிஞ்சு கொண்டு அதன்படி கர்த்தருடைய விருப்பம் அப்பா என் வாழ்க்கையில நிறைவேறட்டுன்ட்டு நீங்கள் நம்பி வாழ்வீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில செழுமை இருப்பது நிச்சயம், கொழுமை இருப்பது நிச்சயம், புஷ்டி இருப்பது நிச்சயம், ஆசீர்வாதம் இருப்பது நிச்சயமே. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பது நிச்சயமே, வெற்றி பெறுவது நிச்சயமே, நீங்கள் ஜெயம் எடுப்பது நிச்சயமே. அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருது. இன்றைக்கு கர்த்தரை நம்பி வாழ்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் மாம்சமாக நம்ம முடிவெடுத்து அநேக வார்த்தைகளை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். யாருக்கு விரோதமாக சொல்லி கொண்டிருக்கோம்? அது அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து நம்ம யோசிப்பாங்க. ஆண்டவரே, உங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை நான் பேசியிருக்கலாம், அநேக வார்த்தைகளை நான் சொல்லியிருக்கலாம், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவர், என் வாழ்க்கையில் தெய்வ திட்டம் நிறைவேறட்டும்ப்பா, என் வாழ்க்கையில தெய்வ சித்தம் நிறைவேறட்டும்பா. வேலைக்காய் காத்து கொண்டிருக்க அன்பு மகனே மகளே, உங்களுடைய வாழ்க்கையில தெய்வ திட்டம் நிறைவேறும், தெய்வ சித்தம் நிறைவேறும். திருமணத்துக்காய் குழந்தைக்காய் காத்து கொண்டிருக்கிற உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தெய்வ திட்டம் சித்தம் நிறைவேறும். வீடு கட்டுமான காரியங்களை தெய்வ திட்ட சித்தம் நிறைவேறும். கடன் பிரச்சனைகளை தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். அனுகிரகத்தை தேவன் பாராட்டுவார். அன்பு தேவஜனமே, கர்த்தரை நம்பி கர்த்தருக்காய் காத்திருங்க. கர்த்தர் உங்க வாழ்வை செழுமை அடைய செய்வது, கொழுமை அடைய செய்வது, செழிப்படைய செய்வது, ஜெயமடைய செய்வது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். இப்படி பரிசுத்த கரத்துக்களை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆண்டவரே, உங்களை நம்பி இருக்கிறோம்ப்பா. எங்கள் வாழ்வை நீங்கள் செழிப்படைய செய்வீங்கப்பா. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளோட வாழ்வில் நீங்கள் செழிப்படைய செய்வீங்கப்பா, வெற்றி அடைய செய்வீங்க, ஜெயமடைய செய்வீங்க அப்பா, ஆசீர்வாதம் அடைய செய்வீங்களா. அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கேட்கிற சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளோட வாழ்க்கையில் என்ன காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு அப்பா உம்முடைய திட்டத்துக்கு சித்தத்துக்கு விரோதமாக பேசின எல்லா வார்த்தைகளும் கர்த்தர் மன்னித்து உமக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில உம்முடைய ஜெயம் உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நன்மைகள் உண்டாகும்படி வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, கர்த்தரை நம்பியிருங்க. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டு ஜெயத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், செழிப்பை கொடுக்கும், ஆசீர்வாத நன்மையை கொடுக்கும். அதை நீங்கள் காண்பது ருசிப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.